Praise the Lord. கிறிஸ்துவுக்கு உள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய தேவன் ஒருவராக பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அவர் அவரிடத்தில் வந்த யாரையுமே புறம்பே தள்ளவே இல்லை. வந்த அத்தனை பேருக்கும் இரக்கங்காட்டி அற்புதங்களை செய்து அவர்களை மகிழ பண்ணி அவர்களை அனுப்பி வைத்தார். இந்த நாளிலும் பிரியமானவர்களை, தாகத்திற்கு தண்ணீருக்காக வந்த ஒரு பெண்மணியை இயேசு ஆண்டவர் சந்திக்கிறார். சந்தித்து அவளோடு கூட பல காரியங்களை குறித்து பேசினார். கடைசியில இந்த தண்ணீரை குடித்தால் தாகம் எடுக்காது என்று சொன்னதும், அப்படிப்பட்ட தாகம் எடுக்காத தண்ணீரை நீர் எனக்கு கொடுத்தால் நான் அவ்வளவு தூரத்துக்கு நடந்து வந்து இப்படி தண்ணீருக்காக இந்த வெயில்ல கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று சொன்னபோது, உன்னுடைய கணவரை அழைத்து கொண்டு வா என்று சொன்னார். வேதம் சொல்லுகிறது, கணவரை அழைத்து கொண்டு வா என்று சொன்னதும் அவ கொஞ்சம் தயக்கம் காண்பித்தாள். அதற்கு பிறகு அவள் சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு கணவன் இல்லை. அப்ப இயேசு சொன்னார், உனக்கு கணவன் இல்லை என்று நீ சொல்வது உண்மை, ஆனா ஏற்கனவே உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது ஒருவன் உன்னோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்னதும் அவ ஆச்சரியப்பட்டு போனான். காரணம், அவளுடைய அந்தரங்க காரியங்களை ஆண்டவர் ஒன் பை ஒன்னா வெளிப்படுத்தினார். நான் இன்னைக்கு சபைக்கு சொல்லும் போது ஒரு காரியம் சொன்னேன். நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை பார்த்து, நீ உரியாவின் மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னதும் அவன் நடுங்கி போனான். யாருக்கும் தெரியாதென்று நினைத்து கொண்டிருந்தான். மனுஷனுடைய கண்களுக்கு சில காரியங்கள், நம்முடைய ரகசிய காரியங்கள், தப்பிதமான காரியங்கள் தெரியாம இருக்கும்போது அதுக்காக நம்ம சந்தோஷப்படுகிறோம். ஆனா தேவன் அதை அறிகிறார் என்று அந்த உணர்வு இல்லாமல் போகிறது. அதுதான் தாவீதுக்கும் உண்டாயிருந்தது. தாவீதை பார்த்து அப்படிப்பட்ட வார்த்தை சொன்ன போது தாவீது நடுங்கினான். அதோட அவன் தன்னுடைய வாழ்க்கையில அதுக்கு பிறகு எந்த ஒரு பெண்களையும் அவன் ஏறெடுத்து பார்க்கவில்லை என்று ஆண்டவரே அவனை குறித்து ஒன்று அரசர் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சாட்சி கொடுக்கிறான். அவனுக்கு ஒண்ணு மட்டும் சரியா புரிஞ்சது, ஆஹ் சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல ஒன்று முதல் உள்ள வசனத்துல அவன் அதை எழுதி வைக்கிறான். நான் பாதாளத்திலே போய் படுக்கையை போட்டுக் கொண்டாலும் அங்கே ஆண்டவர் இருக்கிறார். நான் வானத்துக்கு ஏறி போனாலும் அங்கேயும் அவருடைய கரம் என்னை தாங்குகிறது. நான் ஆண்டவருக்கு மறைவாய் எங்கே போவேன்? அவர் எனக்கு முன்னும் எனக்கு பின்னும் என் இடதும் என் வலதும் இருந்து அவர் என்னை சூழ்ந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த நாளிலிருந்து அவன் கண்களின் இச்சையானாலும் சரி, சரீரத்தின் ஆஹ் உணர்ச்சிகளையானாலும் சரி, அவன் கட்டுப்படுத்தி கொண்டானே தவிர அதுக்கு பிறகு தீமையான காரியங்களை செய்ய அவன் மனம் விரும்பவே இல்லை. காரணம், ஆண்டவர் அதை பார்க்கிறார். வேடிக்கை நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் உண்டு. அப்பாவும் மகனும் ஒரு தோட்டத்துல தேங்காய் பறிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க, அடுத்தவனுங்க தோட்டத்துல. அப்பா சொன்னாராம், நான் மரத்துல ஏறி போவேன், ஆட்கள் யாராவது வந்தா பாக்குதாங்க பாக்குதாங்க அப்படி சொன்னா போதும், நான் உடனே இறங்கிருவேன் அப்படின்னு சொன்னாராம். நாலா பக்கம் சுத்தி பார்த்தாங்க, யாருமே இல்லை. தகப்பன் தேங்காய் திருடுவதற்காக அந்த மரத்துல இறங்குறான். ஏகதேசம் தேங்காய் பக்கத்துல போகும்போது மகன் சத்தம் போட்டுக்கிறான், பாக்குதாங்க பாக்குதாங்க அப்படின்னு. உடனே அவர் சர்றன்னு கீழே இறங்கி வந்தார். சுத்தமுத்தம் பார்த்தார், யாருமே இல்லை. என்னடா பாக்குதாங்கன்னு சொன்னீங்க, யாருமே இல்லையே அப்படின்னு. அவன் சொன்னான், ஆண்டவர் பார்க்கிறாரு. அந்த மகன் சொன்ன வார்த்தையை கேட்ட தகப்பன் உள்ளம் உடைந்து போனாராம். இந்த சத்தியம் எனக்கு தெரியாம போயிருச்சே அப்படின்னு துக்கப்பட்டாராம். தன் பிள்ளை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு அவர் திரும்பி வந்தாராம். அதுதான் தாவீதோட வாழ்க்கையில நடந்தது. இப்ப சமாரியா பெண்ணுடைய வாழ்க்கையிலையும் அதே சம்பவம் தான் நடக்குது. நீ உனக்கு கணவன் இல்லை என்று சொன்னாய், உண்மைதான். ஆனா நீ ஏற்கனவே அஞ்சு பேரோடு வாழ்ந்த ஒரு பெண், இப்பொழுது ஒருவனோடு இல்லீகல், அதாவது சட்டத்துக்கு புறம்பாய் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நியாய தீர்ப்புக்கு ஏதுவான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சொன்னதுமே அவ சரண்டர். அவ இயேசுவ பாதத்துல விழுந்து, நீர் மெஸ்ஸியா என்று நான் நம்புகிறேன்னு சொல்லி அந்த குடத்தையும் எடுக்காம தண்ணியை எடுக்காம ஒரே ஓட்டமா தன்னுடைய பட்டணத்துக்கு போய் அந்த நினிவே பட்டணத்துல ஒரு நாள் பிரயாணப்பட்டு பட்டணத்தின் வீதியில நின்று கொண்டு இன்னும் நாற்பது நாள்ல இந்த நினிவே பட்டணம் கந்தகத்தாலும் அக்கினினாலும் ஆஹ் எரிக்கப்பட போகிறது என்று சொன்னதும் நினிவே பட்டணத்து மக்கள் தேவனிடத்துல தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் இவ தன்னுடைய பட்டணத்துல போய் ஜனங்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, நான் செய்தவைகளை ஒருவர் எனக்கு சொன்னார், அவர்தான் மெஸ்ஸியாவாய் இருப்பார், வந்து பாருங்கள் என்று சொல்லி அவ அழைத்தாள். பிரியமானவர்களே, அவ நல்ல காரியம் செஞ்சதா என்று சொல்லவில்லை. அவள்கிட்ட நல்ல காரியம் இல்லை. அவ செஞ்ச தீமைகளைத்தான் ஆண்டவர் எடுத்து சொன்னார். அத அவ வெட்கப்படாம தன் ஜனத்தாருக்கு அறிவித்தாள். அதனால என்ன நடந்தது தெரியுமா? ஜனங்களெல்லாம் இயேசுவிடத்துல வந்தார்கள். அவர்களெல்லாம் புறவினத்தார்கள், இயேசுவிடத்துல வந்தார்கள். இரண்டாவது, இயேசுவை அவர்கள் விசுவாசித்து சொந்த இரட்சகராய் இருதயத்துல ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் நமக்கு செய்தவைகளை நம்ம ஜனங்கள் மத்தியில எடுத்து சொல்லும் போது அது அநேகம் பேருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. தேவனை அறிந்து கொள்வதற்கும் தேவனிடத்திலிருந்து அவர்களும் நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு அது வழிவகுக்கிறதா இருக்கிறது. ஒன்று, மன்னிக்கவும், இரண்டு அரசர் ஐந்தாம் அதிகாரத்துல வீட்டு வேலைக்காரியா இருந்த சிறுமி தன் எஜமானை பார்ப்பதற்காக அதிகமாய் மருத்துவர்கள் வந்து போவதை கவனித்தவள் எஜமாட்டி இடத்தை விசாரித்தாள். எஜமாட்டி சொன்னாங்க, தலைவன், இந்த வீட்டு தலைவன் குஷ்டரோகத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறான். மருந்துகள் செய்கிறார்கள், மாத்திரைகள் செய்கிறார்கள், ஆனாலும் கொஞ்சமும் அவருக்கு சுகம் இல் கிடைக்காம இருக்க அப்படின்னா. அப்ப அந்த குழந்தை சிறுமி என்று சொன்னா பன்னிரண்டு வயசுக்கு உட்பட்டவர்கள், பனிரெண்டு வயசு நிரம்பாத அந்த சிறுமி அந்நிய தேசத்துல களவாய் கொண்டு போய் விற்கப்பட்டவள். ஆனாலும் அதையெல்லாம் மறந்து, தனக்கு ஏற்பட்ட அநீதியை மறந்து அந்த இடத்துல இருந்து கொண்டு சுவிசேஷம் அறிவித்தாள். எங்க தலைவர் இப்படி வியாதியில கஷ்டப்பட வேண்டியதில்லை, சமாரியா பட்டணத்துக்கு அவர் போவார் என்று சொன்னால் அங்கே தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இவர் மீது கைகளை வைத்து ஜெபித்தா இந்த குஷ்டரோகம் சுகமாகும். இன்றைக்குள்ள நவீன காலத்துல கூட குஷ்டரோகத்தை குணமாக்கும்படியான மருந்து கண்டுபிடிக்கவே இல்லை. ஆஹ் குஷ்டரோகத்தை கட்டுப்படுத்தலாமே தவிர குணமாக்குவதற்கான மருந்து கண்டுபிடிக்கவே இல்லை. சுகர் வியாதியை கட்டுப்படுத்தலாமே தவிர குணமாக்கும் மருந்து கண்டுபிடிக்கவே இல்லை. ஆஹ் மருத்துவர்கள் சில நேரங்கள்ல நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், இந்த சுகருக்கு இந்த மாத்திரை சாப்பிட்டா சுகர் குணமாகும் என்று. அதெல்லாம் பொய்.
அப்போ இப்படிப்பட்ட குணமாக்க முடியாத ஒரு வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கிற மனுஷனை பார்த்து எங்கள் தேசத்துக்கு போனா சுகம் நிச்சயம் என்று சொல்லி அவள் சுவிசேஷம் அறிவித்தாள். அதை நம்பி வந்தவன் மோசம் போகவே இல்லை. அவன் வந் நம்பி வந்த பிரகாரம் அவன் சரீரத்தில் இருந்த குஷ்டரோகம் மாறி சுகம் பெற்று கடந்து போனான். சமாரியா பெண், ஒரு பாவத்துல கடந்த பெண், அவ அதை அறிவித்து இயேசுவிடத்துல ஜனங்களை கொண்டு வந்தாள். என்னுடைய வாழ்க்கை பற்றி சொன்னார், எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தார், எனக்கு ஒரு விடுதலை கிடைத்தது, நான் சுகத்தோடு இருக்கிறேன், நான் பலத்தோடு இருக்கிறேன், எனக்கு இப்படி ஒரு அற்புதம் செய்தது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நீங்கள் அந்த இயேசுவிடத்துல வந்தா உங்களுக்கும் அந்த இயேசு சுகத்தை தருவார் என்று அந்த பெண்மணி அறிவித்தது போல நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கர்த்தர் செய்தவைகளையும் சொன்னவைகளையும் நாம் கேட்டவைகளையும் அறிவிக்க பிரியமானவர்களே உத்தரவாதியாக இருக்கிறோம். அதை நம்ம மறக்கும் போது, அதை நம்ம செய்யாம போகும்போது அது நமக்கு நியாய தீர்ப்பாய் முடியும் என்பதை அறிந்து கொண்டு இந்த கூடுகை வழியாகவோ சபை ஆராதனை வழியாகவோ அல்லது தனிப்பட்ட முறையிலோ நீங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து பிரத்யேகமான விடுதலையையோ சுகத்தையோ ஆசீர்வாதத்தையோ அபிஷேகத்தையோ அனுபவத்தையோ பெற்றுக்கொண்டால் அதை அறிவிக்க வேண்டியது உங்க தலைமையில விழுந்த கடமை. அதை மறந்து விடாதிருங்கள். ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு இன்னும் அற்புதங்கள் நடக்கும். இன்னும் ஆண்டவர் உங்களை அதிசயமாய் நடத்துவார். God bless you. சமாதானம்.